ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நலவிரும்பிகளுக்கு வணக்கம். Seeman வீடு நீலாங்கரையில் இருக்குது. naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman வீடு நீலாங்கரையில் இருக்கிற அந்த இடத்துல அவர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசணும் என்பதற்காக தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்த பத்து தோழர்கள், மாவட்ட தலைவர் குமரன் உள்ளிட்ட இன்னும் பத்து பேரை வந்து திட்டமிட்டுக்கிட்டு அந்த வேலையை செய்துட்டு இருக்கிறாங்கன்னு தகவல் கிடைச்சி போலீஸ் போய் அவங்கள பிடிக்குது. பிடிச்சி விசாரிக்கிறப்ப Seeman வீட்டில் வந்து குண்டு வீசுறது, பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்துறது அப்படின்ற மாதிரி திட்டமிடலுக்காக இருந்துட்டு இருக்கிறத ஒப்புக்கொண்டு இருக்கிறாங்க. அவங்கள வந்து நீலாங்கரையில் ஒப்படைக்கிறதா, ஏன்னா Seeman வீடு அங்கே தானே இருக்குது, அந்த காவல் நிலையத்தில் ஒப்படைக்கிறதா இல்லை ராயப்பேட்டையில் ஒப்படைக்கிறதா, இதுக்கு ஒரு இது டிஸ்கஸ் பண்ணிட்டு கடைசியாக வந்து ராயப்பேட்டை காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிருக்கிறாங்க. என்ன வழக்கு போடுறாங்கன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ சம்பவம் காலையில் நடந்திருக்கிறது. இந்த மாலை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரதாக இந்த மாதிரியான விஷயத்துக்கு பல கட்சிகள் வந்து ஒரு அறிக்கை வரும். இது வந்து ஒரு வன்முறை வந்து பெருகி விட்டதா தமிழ்நாட்டில் அப்படின்றது ஒன்று, குண்டு கலாச்சாரம் வந்து பெருகி விட்டதா, ஒரு வன்முறை சம்பவம் தீவிரவாத தாக்குதல்ன்ற மாதிரியான விஷயத்த வந்து தலைவிரிச்சு ஆடுதா அப்படின்னு பல விதத்துல பல குரல் வந்திருக்கும். என்னன்னு தெரியல, ஒரு பெரிய அமைதி, யாருக்கும் தெரியலையா செய்தி என்னன்னா அந்த அளவுக்கு பிரபகண்டா படத்துல இந்த ஊடகங்கள் அதுதான் ஒரு செய்தியை வந்து பிடிச்சிருக்காங்க, அதோட நின்று போச்சு. நம்ம நேராக காளியம்மா விஷயத்துக்கு வருவோம். காளியம்மாள் வந்து naam tamilar கட்சி எப்படி வெளியேற்றப்பட்டார், இது சரியா தவறா, இதை பற்றி தான் எல்லா ஊடகங்களும் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்குது. இந்த அரசு ஏதோ சில செய்யக்கூடாத விஷயங்கள், விரோத விஷயங்கள் ஏதோ பண்ணுது போல இருக்கு, அதை மடைமாற்றுவதற்காக தான் இந்த விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. naam tamilar கட்சி விஷயத்தனுக்கு நாட்டில் எவ்வளோ பிரச்சனைக்கு ஒரு கட்சியில இருந்து ஒருத்தர் விலகுகிறார்ன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் விவாதிக்க வேண்டிய விஷயம் வந்துட்டு அது கிடையாது. naam tamilar கட்சியிலேருந்து காளியம்மாள் வெளியேற அந்த விஷயம் இல்லை. அதாவது அவங்க கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம் முரண்பாடு வந்திருக்கு, வெளியேறியிருக்காங்க. எல்லா கட்சியிலேருந்து இந்த மாதிரி நடக்குது. ஒருவர் வெளியேறி விட்டாரா அதனால அந்த கட்சி வீழ்ந்துறமான சாத்தியமே இல்லை அப்படின்னு பல முறை நம்ம பேசியிருக்கிறோம். காளியம்மாள் இப்படி வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாரானா அது அந்த கட்சி அவங்க முரண்பாடு பேசி முடிச்சுக்கணும், இல்லை வெளியில வந்துட்டாங்க. அதுக்காக காளியம்மாளை கொச்சைப்படுத்தி வீடியோ போடலாமான்னா அதுவும் கூடாது. பேசாம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அந்த வேலையை வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இங்க ஒன்று நம்ம சொல்ல போய் அந்த பக்கத்துல அவங்க அதுக்கு ஒன்று விளக்கம் கொடுக்குறன்ற போய் திராவிடத்துக்கு தீனி போட்ட மாதிரி ஆகும், அது கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து. இருக்கட்டும், இது ஒரு பக்கம். இன்றைக்கு விவாதனைக்கு பேசு பொருள் எல்லாமே இந்த விஷயத்தை தான் பேசிட்டு இருக்கிறாங்க. காளியம்மாள் விஷயம், காளியம்மாள் விஷயம். அதை விட மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டில். ஒரு மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி, அதனுடைய தலைவர் Seeman. பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இங்கே உருவாயிட்டு இருக்குது. ஒரு பத்து பேர் கூடி ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டு திட்டமிட்டு பெட்ரோல் குண்டை வீசிடலாம் அப்படின்ற நிலைமைக்கு வந்திருக்கிறாங்கன்னாக்கா எது வேணாலும் இந்த நாட்டில் நடக்கும் அப்படின்னு எனக்கு கிடைச்ச விசாரிக்கும் போது நமக்கு தெரிஞ்ச தகவல் என்னன்னா, இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் வந்துட்டு லீக் ஆகி எப்பயுமே உளவுத்துறையில பொறுத்த வரைக்கும் மாநில உளவுத்துறை அல்லது மாவட்ட கா மாநில காவல்துறை வந்து மத்திய உளவுத்துறையோட ஏதோ ஒரு விதத்துல தொடர்புல இருப்பாங்க. இங்கே ஒரு இடத்துல அவங்க மூலமான சில முக்கியமான தகவல்லாம் மேலே டெல்லிக்கு எட்டும் உளவுத்துறைக்கு. அதனுடைய உளவுத்துறையினுடைய மத்திய உளவுத்துறையுடைய பிரான்ச் இங்கேயும் இருக்குது. ஒருவேளை அவங்களுக்கு தகவல் போயிருக்கலாம் முன்கூட்டியே வந்து. ஏன்னா இது வெடிகுண்டு வீசுறது இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்தாக்கா ஆயுத சட்டத்துக்கு கீழே வருது. அப்போ அவங்கள வந்து என்ஐஏ கைது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை என் இது விஷயம் தெரிஞ்சு என்ஐஏ அவங்கள கைது பண்ணி இதற்கு முன்பாக எங்கேயாவது குண்டு வீசியிருக்கீங்களா, எப்படியோட எத்தனை முறை நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கீங்க, ஒன்று யார் யார் வீட்டில் வீசுறதுக்கு உங்களுக்கு திட்டமிட்டிருக்கீங்க, என்ன நோக்கம் அப்படின்லாம் விசாரிப்பாங்கன்றதுக்காக மாநில அரசே வேற வழி இல்லைன்னு கைது பண்ணி உள்ள வச்சிருக்காருன்னு ரெண்டு சந்தேகம் எழுகிறது. ஒன்று ஒன்று என்னன்னா, நாங்கள் வந்து ரொம்ப யோக்கியமானவர்கள், எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் அவர் வீட்டுக்கு வந்து இப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை ஏற்படுது, அதுக்கான திட்டமிட்டு இருக்கிறவங்க எங்க கட்சி சார்பானவர்கள், திராவிடத்தை சேர்ந்தவர்கள், திராவிட கட்சிக்கு ஆதரவானவர்கள் என்று தெரிந்தும் கூட நாங்கள் கைது பண்ணியிருக்கிறோம்னு இந்த மக்களை நம்ப வைக்கிறதுக்கான ஒரு வேலையாக இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு வன்முறை சம்பவத்துக்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். காரணம் பெரியாரை விமர்சித்ததால தான் அப்படின்றத அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பெரியாரை என்ன விமர்சிச்சாங்கன்னா, அவர் பெரியார் எழுதுனதை பேசுனதை திருப்பி இப்போ வந்து கேள்வி கேட்கிறோம். இது விஷயமாக Seeman பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, நான் ஒன்றும் பெரியாரை விமர்சிக்கல, பெரியார் பேசியதையெல்லாம் எடுத்து நாங்கள் வெளியில சொல்றோம், இன்னும் முழுசும் பேசவே இல்லை, அதுக்குள்ளேயே நீங்க வந்து குண்டு வீச வரீங்கன்னாக்கா அப்புறம் முழுசும் பேச தொடங்கினா, பெரியார் பேசுனதெல்லாம் முழுசும் பேச தொடங்கினா நீங்க என்ன தீ குளிச்சிருவீங்களா? அந்த அளவுக்கு மோசமா இருக்கும். அதை தான் அவர் சொல்ல வர்றாரு Seeman, நீங்க என்ன தீ குளிச்சிருங்களா எல்லோரும், இன்னும் பேசவே தொடங்கலை, திரும்ப என்ன பேச வச்சிடாதீங்கன்னு அவர் பதில் கொடுத்துருக்கிறாரு. என்னன்னா சட்ட ஒழுங்கு மாநிலத்தில் எந்த அளவுக்கு இருக்கிறது, ஒரு குளிர் விட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த அரசு காவல்துறையின் மீது, இந்த அரசின் மீது மக்களுக்கு வந்து ஒரு குளிர் விட்டு போச்சு. வன்முறையாளர்களுக்கும் இந்த மாதிரியான கலவர கும்பலுக்கும் இந்த மாதிரியான வன்முறை சம்பவங்களை தூண்டுவதற்கும் பட்ட பகலில் எது வேணாலும் நடக்குது. காரணம் ஒத்த காரணம் போதைப் பொருள், இதை பயன்படுத்திட்டு எது வேணாலும் செய்யறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கதையை கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த போதைப் பொருள் எப்படி வருது அப்படின்னாக்கா, போதைப் பொருள் விற்கிறது முழுக்க இவங்க டீம் பின்னணியில் தான் இருந்துகிட்டு இருக்கிறது. சின்னவர்னு சொல்லக்கூடிய Udhayanithi துணை முதலமைச்சர், அவருடைய தொகுதி சேப்பாக்கம், ரொம்ப குறுகிய ஒரு தொகுதி. அந்த தொகுதிக்குள்ள சட்ட ஒழுங்கு எப்படி வச்சுட்டு இருக்கிறாங்கிறதுக்கு ஒரு உதாரணம், நேற்று மதியம் பட்ட பகலில கஞ்சா விற்பதையை தட்டி கேட்ட ஒரு இளைஞர்களை அந்த கஞ்சா விற்பனை கோஷ்டி பத்து பேர் ரோட்லேயே மடக்கி வெட்டுறாங்க.
அதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் கவுன்சிலர் திமுகவை சேர்ந்தவர். இந்த வெட்டு, இந்த கத்தி, இந்த மாதிரியான ஆயுதங்கள்லாம் அங்கே இருக்கிற பகுதியில் ஒரு பாத்ரூமில் வந்துட்டு வச்சு பூட்டி வச்சுக்கிறாங்க, பயன்பாடு கிடையாது. அது இதுக்காக தான் ஒருவேளை கட்டி கொடுத்துருக்குதோன்னு தெரியல அரசாங்கம். எந்த அளவுக்கு பட்டவர்த்தனமாக ஒரு மோதல், ரவுடி மோதல் போக்கு, ஒரு வன்முறை போக்கு நடந்திருக்கிறது என்பதுக்கு துணை முதலமைச்சர் தொகுதி இதெல்லாம் ஊடகங்கள் விசாரிச்சு விவாதம் பண்ணியிருக்கணும். நாட்டில் ஒரு துணை முதலமைச்சருடைய தொகுதியில ஒரு வன்முறை இப்படி நடந்திருக்கிறது, கஞ்சா விற்பது ஒரு ஆளுங்கட்சி ஆதரவுல அதை தட்டி கேட்கிற ஒரு பையனை வந்து வெட்டி கொலை செய்யறது, கொலை முயற்சி கிட்டத்தட்ட வெட்டி வெட்டி போட்டிருக்காங்க. என்ன காரணம்னா, எது செய்தாலும் இந்த அரசு நம்மை காப்பாற்றி விடும் என்ற எண்ணம் இவர்களுக்கு வந்திருக்கிறது. காவல்துறை வந்து கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. காவல்துறையை ஒரே முழுதாக குற்றம் சொல்லிவிட முடியாது. முதலமைச்சர் விஐபிகளுடைய நடமாட்டத்துக்கே வந்து ஒரு நாளைக்கு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் குறையாத காவல்துறையில அங்கங்கே நிற்க வேண்டியதாக இருக்கும். பாதுகாப்பு பணிக்கு முதலமைச்சர் வருகை, நடமாட்டம், நிகழ்ச்சி நிரல், அது இதுன்னு. அப்புறம் இருக்கிற எல்லாருமே அங்கே போயிட்டாங்கன்னா காவல் நிலையத்தில் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறது யாருன்னு பார்த்து நிறைய நெருக்கடிக்குள்ளாக தான் காவல்துறை வந்து இருக்குது. இதுல இப்படியான சம்பவங்களை தடுக்க முடியலனாக்கா ஏன் தடுக்க முடியல? விற்பனையை வந்து நிறுத்த முடியல. விற்பனை நிறுத்தினா கட்சிக்காரன் கோவிச்சுக்கிறான். அதனால ஆளை வச்சு இனி ஒருத்த காட்டி கொடுக்க கூடாதுன்னு வெட்டுறான். மிரட்டல், இது எல்லாமே மிரட்டல். என்ன காரணம்? இந்த அரசு நம்மளை காப்பாற்றும். அதனுடைய உச்சமாக எங்க வந்திருக்குது? Seeman வீட்டுல பெட்ரோல் குண்டு அடிச்சாக்கா என்ன, நம்ம அரசு எப்படி இருந்தா உள்ள போக போறோம், பெயில் கிடைச்ச போது. தமிழ் தேசியத்திலேருந்து யாருன்னா பேசிட்டு போனாதான் நாங்கள் பெயில் கொடுக்க மாட்டோம், வழக்கு மேல போட்டு போட்டு உள்ள வச்சுக்கிட்டு இருப்போம். கருப்பு சட்டை தோழர்களும் திமுகவை சேர்ந்தவர்களும் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறவர்களும் என்ன செய்துட்டு உள்ள போனாலும் சிறப்புக்குள்ள சிறை நல்லா நிறைவான ஒரு கவனிப்பு இருக்கும். உடனே பெயிலுக்கு அப்ளை பண்ணாங்கன்னா பெயில் தடை இல்லாமல் கிடைச்சின்ற ஒரு நம்பிக்கை இருப்பதாக தெரிய வருதா இல்லையா? இல்லை எப்படி இது வந்து செய்ய முடியும் சொல்லுங்க? இப்படி ஒரு துணிச்சல் எங்கிருந்து வந்தது? இது நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்கிறதா இல்லையா? இந்த அரசியல் கட்சிகள் எல்லோரும் இதை பேசியிருக்க வேண்டுமா இல்லையா? அதிமுக மௌனமாக இருக்கிறது. ஒருவேளை குரல் கொடுத்தால் அதிமுக பாஜக தான் எதிர்நிலையில் இருக்குது. கொடுத்தா அவங்க மூணு பேரும் ஒன்றுன்னு திமுக ஒரு கதை கட்டும். அதனால என்ன தெரியல, அவங்க இந்த நிமிடம் வரை ஐந்து மணி ஆகிறது, இந்த நிமிஷம் வரைக்கும் பேசலை. சரி, இந்த பக்கத்துல யாராவது பேசியிருக்காங்களா? குறிப்பாக திமுகவில் ஒரு நியாயமான விஷயம்னாக்கா அது சீமானே நியாயமான விஷயம்னு ஆதரிச்சு பேசுற ஒரு போக்கு இருக்குது. திமுக கூட்டணியில் எவ்வளவு அரசியல் கட்சி தலைவர்கள் ஒருத்தர் கூட இந்த வன்முறையான சம்பவத்தை, அது வந்து வன்முறை, இதை வந்து கண்டிக்கக்கூடியது, இது ஏற்புடையதல்ல, அரசு ஒன்றும் தீவிரமாக கண்காணிச்சு கண்காணிக்கணும்னு ஒரு வார்த்தை சொல்லலை. கேட்டால் அரசு கண்காணிச்சு உடனடியாக கைது பண்ணியிருக்குது இல்லை, அப்புறம் என்ன, எங்க ஆளுங்க தான், கூட்டணி சார்பான ஆட்களை தான், ஆனாலும் கைது பண்ணிட்டோம்லன்னு ஒரு வியாக்கரணம் பேசுவாங்க. திட்டமிடுறதுக்கு இவங்க சேர்றாங்களே, இந்த எந்த சிந்தனையே சரியானதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. விமர்சனத்தை விமர்சனமாக இப்போ விவாதிப்போம், இதில் மீள் உருவாக்கம் பண்ணுவோம். பெரியார் பேசியதுல சரி எது, தவறு எது, சரியானது இந்த திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டுகளாக நடைமுறைப்படுத்தி இருக்கிறதா, சாதி ஒழிப்பு செய்திருக்கிறதா, இவர்களுடைய ஆட்சியில சமூக நீதி எல்லோருக்கும் கிடைச்சிருக்கிறதா, இப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு மீளாய்வு பண்ணணும், விவாதிக்கணும். கடவுள் மறுப்பு கொள்கை இந்த திராவிடம் சாத்தியப்படுத்திருக்கிறதா இல்லை அதை வந்து வளர்த்திருக்கிறதா, இதெல்லாம் பேசுறோம்ல.
அப்ப பெரியாருக்கு எதிராக இன்றைய இருக்கக்கூடிய திமுக அரசு இருக்கிறதா அப்படின்னு பல கேள்விகளும் விவாதம் வருது. இதை பேசுவதால நீங்க பதிலுக்கு பேசணும். எப்போ உங்ககிட்ட பதில் இல்லையோ நீங்க வன்முறையை கையில் எடுப்பீங்க. பெரியாருடைய இந்த சித்தாந்தம் தத்துவம்னு நீங்க கட்டமைச்சு வச்சுக்கிறதெல்லாம் ஒரு போலி அப்படின்னு தெரிய வருகிறது. சரியானது என்றால் வன்முறையை விட்டுட்டு நீங்க விவாதத்துல தான் இறங்கியிருக்கணும். இத்தனை ஆண்டுகளாக ஒரு எதிர்ப்பு நிலை இல்லாமல், மறுப்பு நிலை இல்லாமல் நீங்க மட்டுமே அதிகாரம் இருந்தது என்பதற்காக இந்த பெரியார் சொல்லிட்டாரு, பெரியார் பேசிட்டாரு, பெரியார் செய்துட்டாருன்னு ஒரு பொய்யான கட்டமைப்பை எல்லா இடத்துலையும் ஏற்படுத்தி எல்லா இடத்துலையும் சிலைகளை வச்சு அவர் தான் எல்லாமுன்ற மாதிரியான ஒரு போலி பிம்பத்தை ஏற்படுத்தியது இப்போ உடைக்க தொடங்கி இருக்கிறப்ப உங்களுக்கு ஒரு பதட்டம் வருகிறது. நீங்க விவாதத்துல வா, இதெல்லாம் இந்த அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் செய்து இந்த மக்களுக்கு கொடுத்துருக்கிறாருன்னு பேசணும். இல்லை எங்களுடைய அரசு இதை வந்து செய்திருக்கிறதுன்னு நீங்க பேசணும். அதை விட்டுட்டு வன்முறையை தூண்டுற விதமா, மிரட்டுற விதமாக இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் இப்ப இந்த கூட்டம் இங்க இல்லை. நீங்க எந்த வழியெல்லாம் வந்திருப்பீங்களோ அந்த வழியெல்லாம் வந்து தான் புதிய இடத்துல நின்று புதிய பார்வையோடு புதிய ஒரு இலக்கை நோக்கி இந்த தலைமுறை இந்த தமிழ் தேசிய தளத்துல நிக்குது. உங்களை தாண்டி தான் வந்து நிக்குது. அப்ப நீங்க என்னென்னலாம் செய்வீங்கன்றது அவங்களுக்கு தெரியும். பதிலுக்கு செய்வதென்றால் இந்த அரசு வந்து என்ன ஆகும்? வன்முறையை தூண்டுவதற்கு வழி ஏற்படுத்துகிறதா இந்த அரசு. ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கிறேன். தொண்ணூறு தொண்ணூத்தொன்னு இந்த காலகட்டத்தில் திமுக ஆட்சியை கலைப்பதற்கு முன்பாக தொண்ணூறு அந்த காலகட்டத்துக்கு இறுதியில தொண்ணூத்தொன்னு நினைக்கிறேன், அந்த இறுதியில வந்து என்ன காரணம் அப்படின்னு பேசப்பட்டது. எல்லாருமே நாங்கள் வந்து இயக்கத்துக்கு ஆதரவாக இருந்ததால இந்த அரசை ரெண்டாவது முறையாக இத்தனை முறை எங்களை கலைச்சிருக்காங்கன்னு திமுக பேசலாம். அது கிடையாது. அன்னைக்கு எதிர் நிலைப்பாட்டில் இருந்தார் congress கட்சியினுடைய மாவட்ட மாநில தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி. திமுகவை ஒழித்தே தீர வேண்டும். செல்வி ஜெயலலிதா அதிமுக அவங்க கூட்டு. டெல்லியில ஆட்சியில் இருந்தது யாருன்னா ஜனதா பார்ட்டி. வெளியிலிருந்து congress கட்சி ராஜீவ் காந்தி வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்ப இந்த ஆட்சி எப்படியாவது கழிச்சு க கலைச்சிடணும்னு சொல்லிட்டு சுப்பிரமணிய சாமி மூலமாக நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கிறாரு வாழப்பாடி ராமமூர்த்தி. அதற்கு இருந்து வேலை செய்தது திருச்சி வேலுசாமி, இவங்கெல்லாம் கூட இருந்தாங்க. வாழப்பாடி ராமமூர்த்தி சுப்பிரமணிய சாமி அழுத்தம் கொடுத்து பேசும்போது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த விஷயத்துக்கு வந்து சொல்றாரு, இல்லை இல்லை ராஜீவ்காந்தி இந்த ஆட்சியை கலைக்க விரும்பவில்லை அப்படின்னு. வாழப்பாடி கிட்ட தகவல் வரும்போது அதிர்ச்சி அதிர்ச்சியாக நம்பலாம். அவரு இல்லவே இருக்காது, எங்க தலைவர் அப்படிலாம் சொல்ல மாட்டாருன்னு. வேலுசாமி போய் சுப்பிரமணிய சாமியை பார்க்கறாங்க. அப்ப சுப்பிரமணிய சாமி சொல்றது எஸ் ஆமா do it அப்படின்னு ராஜீவ்காந்தி உங்க தலைவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டு அடுத்த பன்னெண்டு மணி நேரத்துல அங்க ஆட்சி டிஸ்மிஸ் ஆகும், நான் அதுக்கு பொறுப்பு அப்படின்றாரு. காரணம் அதிர்ந்து போறாரு வாழப்பாடி ராமமூர்த்தி, நம்ம தலைவரே தடுக்கிறாரா அப்படின்னு. இந்த மாதிரியான குழப்பம் ஓடிட்டு இருக்கும்போது கடைசியாக ஆட்சி கலையிறதுக்கு எது காரணமாக இருக்கிறதுனா, கும்பகோணத்துல வந்து ஒரு வேதாந்த பள்ளி, பிராமண வகுப்பை சேர்ந்தவர்கள் படிக்கக்கூடிய அந்த சான்ஸ்கிரிட் மந்திரத்தை படிக்கக்கூடிய ஒரு பள்ளி அது இன்னும் இயங்கிக்கிட்டு இருக்குது. அந்த பள்ளியில இந்த கருப்பு சட்டை தோழர்கள், திராவிட கழக தோழர்கள் உள்ள நுழைஞ்சு வன்முறை வெறியாட்ட தாக்குதலை நடத்தி பெரிய சேதாரத்தை ஏற்படுத்துறாங்க. அது சம்பந்தமான குமுதத்தில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்குது, இப்படி நடந்திருக்கிறதுன்னு. இதை கொண்டு போய் பிரதமர் சந்திரசேகர்கிட்ட இந்த டீம் காட்டுறாங்க, இப்படி நடந்திருக்கிறது தமிழ்நாட்டில். அவர் கொஞ்சம் அது சார்பாக பற்றுடையவர். அது குறிப்பாக சின்ன பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஒரு வேதாந்த பள்ளியில வேதம் சொல்லி கொடுக்குற பள்ளிக்கூடத்தில் இப்படியெல்லாம் செய்யலாமா இவங்க, அதை பேஸ் பண்ணி தான் அந்த ஆட்சி கலைக்கப்படுகிறது அப்படின்னு திருச்சி வேலுசாமி ராஜீவ்காந்தி தூக்கு கை ராஜீவ்காந்தி கொலை தூக்கு கயிற்றில் நிஜம் என்ற புத்தகத்தை இதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறார். இது ஒரு முன்னுதாரணமாக உங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு திமுக அரசு இப்படியான வன்முறைகளால ஆட்சியை இழக்க விரும்புகிறதா? இப்படிலாம் நடந்துச்சுன்னா இந்த ஆட்சி கவிப்புக்கு எதனா காரணமாகும். திரும்ப மக்கள்கிட்ட ஒரு அனுதாபத்தை சொல்லி ஐயோ இவங்க ஆட்சியை கவித்து விட்டார்கள்னு சொல்லி அனுதாப ஓட்டு பெறுவதற்காக இந்த வேலையை செய்கிறதா திமுக அப்படின்னு கேள்வி இருக்குது. ஆனா கடந்த அப்பொழுது இருந்த காலகட்டம் வேற, இன்னைக்கு வந்து நிறைய சமூக ஊடகங்கள் இன்னும் நிறைய சமூக வலைத்தளங்கள்லாம் வந்துருச்சு. நடப்பதை அப்போதைக்கு அப்போவே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கு. எனவே பழைய அந்த அனுபவ அனுதாபம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா இந்த வன்முறை எப்படி திட்டமிடப்பட்டது, என்ன ஏது, இப்படியான சம்பவங்கள் என்னன்னு வெளிப்படையாக மக்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. நாட்டு மக்கள் உங்க மேல அதிருப்தியா இல்லை. ஒரு பாட்டி படத்தை பார்த்தோன்னே செருப்பு கட்டி அடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிருக்குது. கருத்து சுதந்திரத்தை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க, உங்ககிட்டயே கருத்து சுதந்திரம் இல்லை. இப்படி பல விடயங்கள் எல்லாமே அதிருப்தியா இருக்குது. இதெல்லாம் மூடி மறைப்பதற்காக இது எல்லா சம்பவத்தையும் விட்டு இப்படியான வன்முறை சம்பவங்கள் இதெல்லாம் விட்டுட்டு நீங்க naam tamilar கட்சி அப்படின்னு விலகின காளியம்மாள் இதை வந்து பிரதானப்படுத்திக்கிட்டு விவாதிக்கிறீங்க மீடியாவில். இன்று கட்சியில் மாற்று கட்சியில் சேர இருக்கிறார்களா, திமுகவில் சேர இருக்கிறார்களா, நாளை சேர இத்தனை பேர் இருக்கிறாங்க. நானும் பார்த்துருக்கிறேன் எல்லாத்துக்குமே இந்த சமூக வலைத்தளங்கள்ல. ஒரு அரசியல் கட்சி, ஒரு ஜேர்னலிஸ்ட் திமுக சார்பானவர்கள் இந்த வெடிகுண்டு வீச்சை பத்தி ஒரு பதிவு கூட இல்லை. காளியம்மாளை பத்தி தான் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க விழுந்து விழுந்து. இப்போ இதே அதிமுக ஆட்சியில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு பெட்ரோல் குண்டு வீசுவதற்கு ஒரு தலைவருக்கு திட்டமிட்டு இருந்தாங்கன்னு பிடிச்சிருந்தா இந்த திமுக கோஷ்டிங்களாம் இந்நேரம் எப்படிப்பட்ட ஒரு போராட்டம், இந்த ஊடகம் எல்லாம் வெடிச்சு செதற அளவுக்கு விவாதத்தை வச்சிருப்பாங்க, வன்முறை பெருகி விட்டதுன்னு. ஒரு சேனல் கூட இதை பெருசா விவாதிக்கவே இல்லை. அதை விட பிரதான விஷயம் Seeman காளியம்மாள் இதுதான் பேசிட்டு இருக்கிறீங்க. காலம் வந்து ஒன்று ஒன்று கவனிச்சுக்கிட்டே இருக்குது. இதை விட இன்னைக்கு அதை விட இன்னும் பெரிய கொடுமை என்னன்னா, எதை இந்த ஊடகங்கள் இன்று விவாதித்திருக்க வேண்டும் என்றால், அரசு ஊழியர்கள் ஜாக்டோ ஜியோக்கள்ல அவங்க வாயால சொல்றாங்க, இந்த அரசு ஊழியர்கள் தான் திமுகவை தூக்கி நிறுத்தி கொண்டிருப்பவர்கள். தேர்தல் காலத்துல நம்ம கட்சி நம்ம அரசு நமக்கு நல்லதை செய்யும் அப்படின்றதுக்காக ஒரு ஒரு முறையும் ஏமாந்து போறது தான் அந்த அரசு ஊழியர்கள். எவ்வளவு பட்டாலும் இவங்களுக்கு தெரியாது. திரும்ப திரும்ப இந்த திமுகவை ஆதரிச்சிருப்பாங்க. கடந்த காலத்தில் எங்களுக்கான இது எல்லாமே பறிக்கப்பட்டது, விடியல் ஆட்சி வந்தால் உங்களுக்கு எல்லாமே செய்து கொடுக்கப்படும் வாக்கு உறுதியை கொடுத்து விட்டு வந்து நான்கு ஆண்டுகள் கடந்து விட்டது. இன்று வரை இல்லை, எங்களை பழி வாங்கிக்கிட்டு இருக்கு இந்த திமுக அரசு.
இருபத்தாறு தேர்தலில் இது எங்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கும் அப்படின்னு இன்னைக்கு அதான் இன்னைக்கு அரசு ஊழியர்களோட போராட்டம் நடக்குது. இதை விவாதிக்கணுமா? லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க, மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்க துரோகம் செய்திருக்கீங்க அந்த அரசு ஊழியர்களுக்கு, வாக்குறுதி கொடுத்து ஏமாத்திருக்கீங்க. இத்தனை லட்சம் ஊழியர்களுக்காக இந்த ஊடகம் விவாதிக்க வேண்டுமா வேண்டாமா? இது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு, தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்குது. கொதிச்சு போய் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. வாக்குறுதி கொடுத்து நீங்க போலி வாக்குறுதியை கொடுத்து நீங்க எங்க வாக்குகளை வாங்கி அதிகாரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. நான்கு ஆண்டுகளாக என்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். மருத்துவர்கள் அந்த மாதிரி, செவிலியர்கள் அந்த மாதிரி, எல்லா துறையிலும் நீங்க கடந்த காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓடி ஓடி உட்காந்து பேசி பேசி விடியல் ஆட்சி வந்தால் உங்களுக்கு விடிந்து விடும், நாங்கள் வந்த உடனே உத்தரவு போட்டு விடுவோம். மருத்துவர்களுக்கு கொரோனா காலத்துல இறந்து போனவர்களுக்கு எடப்பாடி அரசு அரசு ஊழியர் தரவில்லை என்ற உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், இப்படி பல்வேறு மத்திய அரசு இணையாக மாநில க மருத்துவர்களுக்கு சம்பளம், இப்படி பல கோரிக்கைகள். கருணாநிதி ஏற்கனவே கொண்டு வந்த அந்த திட்டத்தை, அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு வச்சுக்கிற அந்த மருத்துவருடைய போராட்டம். போலியாக வாக்குறுதி கொடுத்து நாங்கள் வந்தோடனே செய்து விடுவோம்னு சொல்லிட்டு வாக்குறுதியை வாங்கி ஜெயிச்சுட்டு இப்போ வந்தோடனே கைது பண்ணி உள்ள வைக்கிறீங்க. இப்படி பல்வேறு கொதிப்புகள் இன்னைக்கு தேதிக்கு ரோட்ல நடந்துட்டு இருக்கு. லட்சக்கணக்கானவர்கள் சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை விவாதிக்க வேண்டுமா இல்லையா அந்த ஊடகங்கள்? Seeman கட்சியிலிருந்து காளியம்மாள் ஏன் வெளியேறினார், இதை பற்றி விவாதிக்கணுமா? மக்கள் வந்து நீங்க தான் சரியான ஒரு முடிவை சொல்லணும். தொடர்ச்சியாக ஒரு வன்முறை தலைவிரித்து ஆடக்கூடிய சூழ்நிலைக்கு போயிருக்கிறது இந்த திமுக அரசு. எங்கு பார்த்தாலும் இந்த வெட்டு குத்து கொலை இன்னைக்கு உச்சகட்டமாக ஒரு மாநில கட்சியினுடைய தேசிய அங்கீகாரம் பெற்ற அந்த கட்சியினுடைய தலைவர் Seeman வீட்டுக்கு முன்பாக Seeman வீட்டிலேயே பெட்ரோல் குண்டோட வீசணுன்றது திட்டமிடப்பட்டது அம்பலத்துக்கு வந்திருக்கிறது. இது அடுத்த கட்டமா எங்க போய் நிற்கும்ன்றது தெரியல. அரசு என்ன செய்ய போகுதுன்றதும் தெரியல. நாளைக்கு திரும்ப நம்ம பார்ப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.